Welcome to our channel. இன்றைக்கு நாம பேசப்போகும் கதை சேலம் மாவட்டத்திலிருக்கும் ஒரு பழைய மருத்துவமனையை பற்றியது. இந்த மருத்துவமனை சுமார் 40 வருடங்களுக்கு முன்பு மிகவும் பிரபலமானது. ஆனால் ஒரு பெரிய தீ விபத்தும் சில மர்மமான மரணங்களும் நடந்ததுக்கு பிறகு அந்த மருத்துவமனையை மூடிவிட்டார்கள். இன்றும் கூட அந்த இடத்தை மரண காப்பகம் என்று ஊர்க்காரர்கள் சொல்வார்கள். இது அந்த மருத்துவமனைக்குள் சென்ற 4 பயிற்சி மருத்துவர்களுக்கு நடந்த சம்பவம். அந்த 4 பேர் கார்த்திக், சுரேஷ், மீனா, ஜெயா. அவர்கள் அனைவரும் சேலத்தில் உள்ள மருத்துவமனையில் பயிற்சி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த மருத்துவமனை கதையை கேட்டு, ஒரு வெள்ளிக்கிழமை இரவு சவாலாக எடுத்துக்கொள்வோம் என்ற ஆர்வத்தில் அந்த பழைய பூட்டப்பட்ட மருத்துவமனைக்குள் போக முடிவு செய்தார்கள். சுரேஷ் சிரித்துக்கொண்டே, யாரும் பயப்பட வேண்டாம். நாம தான் எதிர்கால மருத்துவர்கள். பேய்களையும் சிகிச்சை செய்யணும் என்று வேடிக்கையாக சொன்னான். ஆனால் அந்த பழைய மருத்துவமனைக்குள் நுழைந்த உடனே எல்லோருக்கும் ஒரு குளிர் வீசியது. பின்னால் கதவு தானாக மூடியது, டக் என்று ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அந்த மருத்துவமனையின் தரைத்தளத்தில் இருந்த அறுவை சிகிச்சை அறையில் இன்னும் இரத்த கறைகள் இருந்தன. இரண்டாவது மாடிக்கு போனபோது ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கதவு பாதி திறந்திருந்தது. உள்ளே யாரும் இல்லை. ஆனால் இதயத் துடிப்பு கருவியிலிருந்து பீப் பீப் என்று ஒலி மெதுவாக கேட்டுக்கொண்டே இருந்தது. மீனா மற்றவர்களை பார்த்து, இந்த மருத்துவமனைக்கு மின்சாரம் வழங்கவே இல்லையே. அப்புறம் இந்த இயந்திரம் எப்படி ஒலி எழுப்புது என்று கேள்வி கேட்டாள். அந்த கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. அந்த நேரத்தில் ஜெயா மட்டும் நடைபாதையில் இருந்தாள். அவள் கண்ணுக்கு வெள்ளை மேலங்கியை, அதாவது நர்ஸ் உடை போட்ட ஒரு செவிலியர் மெதுவான அசைவில் நடப்பது மாதிரி தெரிந்தது. ஆனால் முகம் மட்டும் கருப்பு. கண்களே தெரியவில்லை. ஜெயா பயந்து, ஹேய், யாராவது இருக்கீங்களா என்று கேட்டாள். அந்த செவிலியர் மெதுவாக திரும்பினாள். அது முகமே இல்லாத கருப்பு ஆவி. ஜெயா கத்தின சத்தம் முழு மருத்துவமனையையும் அதிர வைத்தது.
இரவு 2 மணிக்கு அந்த 4 பேரும் ஒரே அறையில் இருந்தார்கள். ஆனால் வெளியிலிருந்து சக்கர நாற்காலி நகரும் சத்தம் கேட்டது. அவர்கள் வெளியே பார்த்த உடனே நடைபாதையில் பழைய இரத்தம் படிந்த சக்கர நாற்காலி தானாக நகர்ந்து கொண்டே இருந்தது. போதும். நாம உடனே வெளியே போவோம் என்று கார்த்திக் சொன்னான். ஆனால் படிக்கட்டுக்கு போனபோது கீழே ஒரு நோயாளியின் எரிந்த உடல் ஸ்ட்ரெச்சரில் படுத்திருந்தது. அந்த எரிந்த உடல் திடீரென்று கண்களை திறந்து சிவந்த கண்ணால் அவங்களை பார்த்தது. அந்த மாணவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டே கீழே ஓடினார்கள். ஆனால் தரைத்தள நுழைவு வாயில் அடைத்துவிட்டது. அந்த நேரத்தில் ஒரு பழைய மருத்துவ பதிவு கபோர்டு கீழே விழுந்து ஒரு கோப்பு வெளியே வந்தது. அந்த கோப்பில் 1983இல் நடந்த மருத்துவமனை தீ விபத்து பற்றிய விபரம் இருந்தது. அந்த தீ விபத்தில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த 12 நோயாளிகள், 3 செவிலியர்கள் உயிருடன் எரிந்து இறந்து போனார்கள். அவர்களது ஆன்மாக்கள் மருத்துவமனையிலிருந்து விடுபடவே இல்லை. அந்த எரிந்த உடலும் அந்த விபத்தில் இறந்த ஒரு நோயாளியே. அந்த மாணவர்கள் எப்படி வெளியே வந்தார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. காலையில் பாதுகாவலர் அந்த கட்டிடத்தின் பக்கம் வந்தபோது 4 பேரும் வெளியே மயக்கத்தில் கிடந்தார்கள். அவர்கள் எல்லாரும் உயிரோடு இருந்தார்கள். ஆனால் அந்த இரவுக்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் கேட்ட சத்தமும் எரிந்த உடலின் சிவந்த கண்களும் அவர்களின் வாழ்க்கையை சிதறடித்தது. அந்த நாளிலிருந்து அந்த மருத்துவ மாணவர்கள் யாரும் அந்த மருத்துவமனைக்கே போகவில்லை. இதுதான் சேலத்திலிருக்கும் அந்த பழைய மருத்துவமனையின் மர்மக் கதை. நீங்கள் இந்த இடம் பற்றி கேட்டதுண்டா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா அந்த எரிந்த ஆன்மாக்கள் இன்னும் அங்கே சுற்றிக் கொண்டிருப்பதென? கருத்துகளை பகிருங்கள். நன்றி, நான் உங்களுடன்.